ஜூலை 25ஆம் தேதி முதல் 100 நாட்கள் அன்புமணி ராமதாஸ் தமிழக மக்கள் உரிமை மீட்பு நடைபயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்கி கேட்கலாம். ராஜேஷ், ஜூலை 25 முதல் அன்புமணி நடைபயணம் தொடர்வதாக தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். இது தொடர்பாக நேற்றைய தினத்திலே அன்புமணியின் இந்த பயணம் குறித்து நாம் விரிவாக பதிவிட்டிருந்தோம். இந்த நிலையில்தான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. பாமக தலைமை நிலைய அறிவிப்பு என்று வெளியாகியிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பில் ஜூலை 25ஆம் தேதி, அதாவது ராமதாஸ் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு 100 நாட்கள் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் என அன்புமணி ராமதாஸ் பல்வேறு மாவட்டங்களுக்கு நடைப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக அந்த கட்சி தலைமை அறிவித்திருக்கிறது. மேலும் பெரும் கொடுமைகளில் இருந்தும் பெரும் துன்பங்களில் இருந்தும் தங்களை பாதுகாக்கும் வழியாக, மக்களை பாதுகாக்கும் வழியாக இந்த நடைப்பயணம் இருக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி வழங்குவதை விட நல்ல ஆட்சி வழங்குவது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதில் தான் தமிழக அரசு தீவிரம் காட்டி வருகிறது. தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் அனைத்து உரிமைகளும் வழங்கப்படுவதாகவும் அவர்கள் மீது மகிழ்ச்சியாக இருப்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைத்திருக்கிறார் தமிழக அரசின் மீது. இருந்த போதிலும் இந்த பயணம் என்பது அரசியல் ரீதியாகவும் பாமகவில் தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, அதே நேரத்தில் மக்களிடம் இருக்கக்கூடிய செல்வாக்கை நிலைநாட்ட வேண்டிய, நிலைநிறுத்த வேண்டிய ஒரு கடமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நான் சாகும் வரை, என் மூச்சு உள்ளவரை நான் தான் பாமகவின் தலைவர் என ராமதாஸ் தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தனக்கு இருக்கக்கூடிய பலத்தை காட்ட வேண்டும் என்று அன்புமணி நினைப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதனால்தான் இந்த 100 நாள் பயணம் என்பதும் வெளியாகி இருக்கிறது. இந்த 100 நாள் நடைப்பயணத்தை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே அன்பு ராமதாஸ் அவர்கள் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அதாவது என்னை நடைப்பயணமாக்கிவிட்டு நடைப்பயணம் மேற்கொள்கிறார்களாம் என்றெல்லாம் அவர் தெரிவித்திருந்தார். ஆக மொத்தத்தில் இந்த நடைப்பயணத்தில் என்ன மாதிரியான முக்கியத்துவம் பெறப்போகிறது, அன்புமணி என்ன காரியங்களை முன்னெடுக்கப் போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
தமிழக மக்கள் உரிமை மீட்பு நடைபயணம் ஜூலை 25ஆம் தேதி முதல் மேற்கொள்ள இருப்பதாக அன்புமணி தெரிவித்திருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.